குழு நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கோவில்பட்டி பிள்ளையார் நத்தம் திரு தனசேகர் அவங்களுடைய இடத்துல இருக்கோம். ஏற்கனவே தெரியும், ஒரு மூன்றரை ஏக்கர் நிலம் தமிழர் வேளாண்மை முறையில் வரப்பை உயர்த்தி விவசாயம் செய்யணும்னு கிட்டத்தட்ட நீரற்ற மானாவாரி நிலங்கள் தான் கண்ணு கட்டின வரைக்கும் காற்றாலைகள் பஞ்சமே இல்லாமல் லட்சக்கணக்கில் உருவாகிருக்கு இந்த பகுதியில். இதுதான் மிகப்பெரிய சாதனை. பார்த்தீங்கன்னா தெரியும், அதான் வறண்ட நிலம், மழை பெஞ்சால் முளைக்கும் அப்படிங்கிற சூழலில் மூன்றாவது ஆண்டு இது வரப்பை உயர்த்தி இதில் ஒரு ஒரு ஏக்கர் நெல் விளைக்கலாம் அப்படிங்கிற அடிப்படையில் நெல் விதைக்கிறதுக்காக வந்திருக்கோம். இந்த அறிவுங்கிறது வந்து அறிவு புரிந்து கொள்ளப்படாத அறிவு கூட மூடத்தனம்னு தான் நம்ம நம்பிட்டு இருப்போம். அறிவு வந்து எப்பெல்லாம் புரிஞ்சு கொள்ளப்படவில்லையோ, அறிவு அறிந்து கொள்ளப்படாத பொழுது அது மூடம், கற்பனை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். அப்படின்னா ஒரு காலத்தில் நம்ம கையில் இருக்கிற செல்ஃபோனு, வானொலி, தொலைக்காட்சி, மின்சாரம் எல்லாமே அறிந்து கொள்ளப்படாத வரையில் வந்து கற்பனை அல்லது மூடத்தனம் அப்படின்னு. அது மாதிரி தான் வரப்பு உயர நீர் உயருங்கிறது கூட மூடத்தனம். அதெல்லாம் இல்லாட்டினா கூட வாழ்ந்துடலாம். தண்ணி இல்லாமல் பூமியில் உயிர் கிடையாது. சோறு இல்லாமல் அல்லது உணவுப் பொருள் இல்லாமல் வாழ முடியாது. தண்ணீருங்கிறது பூமியில் வந்து தானாக உண்டாகாதுன்னு சொல்லிட்டாங்க. வரப்பு உயர நீர் உயரும்னா வரப்பு உயரமாக இருந்தால் மழை பெஞ்சால் தண்ணி உயரமாக போகும் அப்படின்னு நம்ம விளக்கம் சொல்லிட்டாங்க. இதுதான் சொல்கிறது, அறிந்து கொள்ளப்படாத அறிவு மூடத்தனம் அல்லது முட்டாள்தனம்னு நம்ம நம்பிடுவோம். அறிவில் ரெண்டு வகை உண்டு. ஒன்று வந்து படிப்பறிவு, இன்னொன்று அனுபவ அறிவு. படிக்கும்போது ஒன்றும் தெரியாது, சரியா? செஞ்சு பார்க்கும்போது தான் அதனுடைய உண்மையான விவரம் தெரியும். ஒரு வண்டி ஓட்டுறதை பற்றி ப படிக்கிறோம், அது பண்ணுறோம் இது பண்ணுறோம்னா ஒரு செடியை வளர்க்குறத பற்றி ஒரு அறையில் உட்கார வச்சு சொல்லிக் கொடுக்குறாங்க, விளைச்சலை பற்றி சொல்லிக் கொடுக்குறாங்க, நிறைய விஷயங்களை சொல்லிக் கொடுக்குறாங்க. ஆனால் வண்டியை ஓட்டும் போது தான் எதுக்கு என்னெல்லாம் பிரச்சனை வரும், வண்டியில் என்னெல்லாம் பிரச்சனை வரும், நம்ம எப்படியெல்லாம் பத்திரமா இருக்கணும் அப்படிங்கிறது தெரியும். அது மாதிரி ஒரு செடியை வைக்கிறத பற்றி விளையும், விதைச்சா விதைச்சா விளையும்னு சொல்லிவிடுவாங்க. அங்கே போகும்போது தான் தெரியும் தண்ணி எவ்வளோ பெரிய பிரச்சனை, தண்ணி இருந்தால் அப்புறம் பூச்சி புழு எவ்வளோ பெரிய பிரச்சனை, காஞ்சி போனால் என்ன பிரச்சனை, செடிக்கு என்ன மாதிரிலாம் நோய் வரும், இதையெல்லாம் தாண்டி விளைச்சல் வர்றதுங்கிறது ஒரு பெரிய நீண்ட வரலாறாக போகும், சரியா? இதை எழுத்தில் படிக்கிறது ஒரு வினாடியில் வந்துடும், செஞ்சு பார்க்கும்போது ஒரு பெரிய வரலாறு மாதிரி ஆகும். அந்த மாதிரி தான் தமிழ்நாட்டில் தண்ணீரை உருவாக்கி ஒரு காலத்தில் வாழ்ந்தோம். சாதாரண மனிதர்கள், சராசரி மனிதர்கள் நீரை உருவாக்கி இருந்தோம். அந்த அடிப்படை அறிவையே நம்ம மறந்துட்டோம். மீண்டும் அந்த பாரம்பரியமான மனிதர்கள் அந்த பல ஆயிரம் ஆண்டு பல நூறாண்டு அவெல்லாம் செத்து போயிட்டான் தண்ணியை உண்டாக்கணும்லாம். அவனுடைய வம்சமெல்லாம் போய் ரொம்ப காலம் கழித்து மீண்டும் புல்லு முளைச்சி ஏந்திரிக்கிற மாதிரி மறுபடியும் அந்த தமிழ்நாட்டு மாணவ இளைஞர் கூட்டமைப்புங்கிற குழு ஏந்திரிச்சு வரப்பை உயர்த்தினா பூமியிலேருந்து வெப்பம் வெளியேறும். வெப்பம் வெளியேறும்போது கொஞ்சம் நஞ்சம் இருக்கிற நீராவி வெளியேறும். வெப்பம் வெளியேறின பிறகு தான் அங்கே குளிர்ச்சியான நீர் வந்து தங்கவே முடியும். பூமியில் ரொம்ப சீக்கிரமாக பூமியை விட்டு கடந்து போகிற பொருள், ரொம்ப குறைச்சலான வெப்பத்திலேருந்து பூமியை விட்டு காணா போகிற பொருள் தண்ணி. சாதாரண நூறு டிகிரி வெப்பத்திலேயே தண்ணி ஆவியாகி பூமியை விட்டு உடனே காணா போயிடும்.
செடி கூட குச்சியாக காஞ்சி போய் கிடக்கும். தண்ணி ஆவியாகவே மாறி பூமியை விட்டு வெளில போயிடும். அந்த தண்ணியை பூமியில் நிறுத்தணும்னா முதல்ல நூறு டிகிரிக்கும் கீழே வெப்பத்தை குறைக்கணும். பூமியில் தண்ணி நிற்கிற இடத்துல வெப்பம் இருக்கக்கூடாதுன்னு வரப்பை உயர்த்தி வெப்பத்தை கடத்தி நீரை உருவாக்குகிற வேலையை தொடங்கியிருக்கோம். அந்த மாதிரி வரப்பை உயர்த்தி அதில் நெல்லை விதைக்கிறோம். இந்த அனுபவம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்ப்போம். இன்றைக்கி முதல் தடவையாக பல ஆண்டுகளுக்கு பிறகு இங்கே நெல் விதைக்கிறோம். கோவில்பட்டி அருகில் பிள்ளையார் நத்தங்கிற கிராமம். தனசேகர் பக்கத்தில் தனசேகரோடைய நண்பர் திருப்பூர்லேருந்து இங்கே வந்து பார்க்கணுங்கிறதுக்காகவே வந்திருக்காங்க.
ஸ்டாலின் ஸ்டாலின்
ஸ்டாலின், சரிங்களா? நெல்லை விதைக்கிறாங்க. விதைங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வம் அல்லது குல தெய்வம் அல்லது இயற்கை அல்லது எதை நீங்கள் நம்புறீங்களோ, சூரியனை சார்ந்து தான் உயிர்கள் எல்லாம் வாழுது. மாலை நேரம், சரியா? நல்லா பயிற்சிக்கு உகந்த நேரம். மனித உடலே மாலை நேரத்தில் தான் உலாவே போய் போகணுமோ. மாலை நேரத்தில் விதைக்கிறீங்க, விதைங்க. ஈசானியத்துலேருந்து விதைங்க. சீராக தூவிடணும் ஒரு ஏக்கரில். இங்கேருந்து ஒரு தடவை, அங்கேருந்து ஒரு தடவை, கிழக்கிலேருந்து மேற்க ஒரு தடவையும், மேற்கிலேருந்து த வடக்கிலேருந்து தெற்க ஒரு தடவையும் இருக்கிற நெல்லை ரெண்டாக பிரித்து தூவிடணும். சரியா? தூவுங்க பார்க்கலாம். ஆமாம், ம் சீரா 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 நிறைய தூவுறீங்கன்னு நினைக்கிறேன். விதரில் பார்த்தா போயிடும். சீராக தூவணும், சரியா? இதை தொடர் பதிவுகளை சந்திப்போம் நண்பர்களே. நன்றி. அதனால் நான் என்ன சொல்ல வரேன் இளைஞர்களுக்குன்னா, முதல்ல நீரை உருவாக்க கற்றுக்கணும். இது வந்து ரொம்ப அடிப்படை. நீர் இருந்ததுன்னா நீங்கள் எப்போ வேணாலும் பயிர் வைக்கலாம். இங்கே பல நூறு ஆயிரம் ஏக்கருங்க, லட்சக்கணக்கான ஏக்கருங்க தண்ணி இல்லை தண்ணி இல்லைன்னே உட்காந்துருக்காங்கங்க. வரப்போ உயர்த்தினா தண்ணி உண்டாகும், உருவாக்க முடியுங்கிற உண்மையே புரியல, தமிழர்களுக்கே புரியல. எந்த தமிழை முதல் முதல்ல பூமியில் வரப்போ உயர்த்தி நீரை உருவாக்கணும்னோ அதே தமிழ் மண்ணில் பிறந்த மனிதர்கள் அந்த அறிவை இழந்தார்கள், அந்த அறிவை மறந்தார்கள். பல தலைமுறைகள் மறந்துட்டு மீண்டும் அதை எழுப்புகிறோம், மீண்டும் உருவாக்குறதுக்கு முயற்சி பண்ணுறோம். சரியா? பல பல கடந்த சில பல ஒரு ஏழு எட்டு ஆண்டுகள், ரெண்டாயிரத்தி பதினாறு தொடங்குச்சுன்னா ஒரு ஒம்பது ஆண்டுகள், ஒம்பது ஆண்டுகளாக அந்த முயற்சியில் இறங்கி தான் இரண்டு மூன்று ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் மழையை உருவாக்கிட்டு இருக்கோம். சரியா? மழை பொழிவு அதிகரிக்கிறோம். ஏன்னா ஆண்டுக்காண்டு இந்த மேகக்கூட்டங்களை உருவாக்குறதுக்கான வேலையை தொடங்கியிருக்கிறோம். அது நடக்குது. தொடர் பதிவுகளில் சந்திப்போம். இலை வருகின்ற இளைஞர்களுக்கு விதைப்பு அறுவடை அப்படிங்கிற அடிப்படையில் வேளாண்மையை கற்றுக் கொடுக்கணும். பயிர் வச்சு அறுவடை செஞ்சால் போதும் அப்படிங்கிறதுக்கு கற்றுக் கொடுக்கணும். ஒரு நிலம் தன்னைத்தானே வளப்படுத்திக்கிறது எப்படி அப்படிங்கிறத கற்றுக் கொடுக்கணும். நிலம்னு இருந்தால் அது தன்னைத்தானே வளப்படுத்திக்கிறதுக்கான அமைப்பை உருவாக்க முடியுங்கிறத முதல்ல கற்றுக் கொடுக்கணும். இப்படி பல விஷயங்கள் நம்ம இளைஞர்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இருக்குது. அதையெல்லாம் கற்றுக் கொடுக்கறதுக்காக தமிழ்நாடு மாணவ இளைஞர் கூட்டமைப்பு களமிறங்கி எல்லாத்தையும் உருவாக்கி விதைப்பு அறுவடை, நடவு அறுவடை, ஒரு முறை பயிரிட்டு பல முறை அறுவடை, இப்படி பல்வேறு விஷயங்களை செயல்முறையாக நம்ம சொல்லி கொடுத்துட்ருக்கோம். இது வந்து வெறும் ஏட்டு சுரைக்காய் இல்லை, இது எல்லாருக்கும் தெரியும். ஏட்டில் அழகாக வரைஞ்சிருந்தாலும் அது கறிக்கு உதவாது. அதனால் கறிக்கு உதவுறது மாதிரி நாங்கள் தயார் பண்ணிகிட்ருக்கோம். தொடர்ந்து பதிவுகளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.